என் பேர் மூர்த்தி பாலராஜுங்க. நான் வந்து பிரெஞ்சு சிட்டிசன். நாங்கள் இங்கே வந்து 20-25 வருஷத்துக்கு முன்னாடி கொசகத்தில் இருக்கிற நம்மளுடைய இடத்த வந்து கடை கட்டி வாடகைக்கு விட்டோம். இப்போ இருக்கிற எஸ்பி சிவகுமாரோட மாமனார் தான் வந்து அதை இடத்த வாடகைக்கு எடுத்தாங்க. அவங்க பார்ட்னர்ஸ் மாறிக்கணும்னு சொல்லிட்டு அவங்களே மாற்றி நம்மளுடைய இது எல்லாமே அவங்களே பார்ட்னர்ஸ் மாறிக்கணும்னு சொல்லி இப்போ எஸ்பி சிவகுமாரும் அவருடைய பையனும் அந்த இடத்துல வாடகைக்கு இருக்கிறாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரம்மா உடம்பு சரியில்லாததுனால நாங்கள் ஊருக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறதுனால அதை விற்க போகிறோம், அந்த இடத்த நீங்கள் காலி பண்ணி கொடுங்கன்னு நம்ம சொன்னோம். அப்போ அவர் காலி பண்ணி கொடுக்க மாட்டேன், என்கிட்டயே கொடுத்துருங்கன்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் கேட்குற ரேட்டை கொடுத்துட்டு நீங்கள் நியாயமான ரேட்டை கொடுத்துட்டு நீங்கள் காலி பண்ணீங்கன்னு சொன்னதுக்கு அவர் அடிமாட்டு விலை கேட்குறாரு. அப்போ நம்ம சொன்னோம், இல்லைங்க இந்த ரேட் எனக்கு கட்டுப்படி ஆகாது, நீங்கள் வந்து காலி பண்ணி கொடுங்கன்னு கேட்டதுக்கு நான் காலி பண்ண மாட்டேன், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்குங்க. இந்த பாண்டிச்சேரியில் நீங்கள் யாருக்கிட்ட விற்கிறீங்கன்னு நானும் பார்க்குறேன், அப்படியே என்னை மீறி நீங்கள் விற்றீங்கனாலும் வாழ்நாள் பூரா நீங்கள் கஷ்டப்பட வேண்டியிருக்கும்னு சொல்லி என்னை வந்து மிரட்டினார் அப்பயே. அப்போ அவங்க உயிரோட இருக்கிறாரு. அவங்க அதெல்லாம் கேட்டுட்டு அவங்களுக்கு மனசு தாங்காமல் அந்த கஷ்டத்திலே அந்த மன துளையிலே மன உளைச்சல்லே இருந்து அவங்க தவறிட்டாங்க. அவங்க தவறியும் ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இவர் லீஸ் டீட் எல்லாமே இன்னும் 2 வருஷமா அங்கே உட்காந்துக்கிட்டு போக மாட்டேன்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கிறாரு. நம்மளுடைய இஷ்டம் எல்லாமே அதை ரினோவேஷன் பண்ணேன்னு சொல்லி அவரே இடிச்சு கட்டிக்கிறாரு. ஜுவல் பேலஸ் இந்த இடத்த அவரே பேரை மாற்றி இப்போ விஷாக்கான்னு பேர் வச்சுக்கிறாங்க. அவங்க இஷ்டத்துக்கு என்னமோ அவங்க சொந்த இடம் மாதிரி நினச்சிட்டு அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு பாலிடிக்ஸோட இது இருக்குது, சப்போர்ட் இருக்குது. அது இல்லாமல் அவர் முன்னாள் அமைச்சர், தமிழக முதல்வருக்கெல்லாம் ரொம்ப நெருக்கமானவர்னு அவர் சொல்றாரு. சிஎம் ஸ்டாலின் ரொம்ப நெருக்கமானவர். எனக்கு அவங்களாம் கிட்டக்க இருந்து தான் அவங்களோட பேர், அவங்கள பற்றி எனக்கு எந்த ஒரு தப்பான அபிப்பிராயம் கிடையாது. அவங்களாவது எனக்கு இந்த இதை காலி பண்ணி கொடுத்து எனக்கு ஒரு உதவி செஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வந்து நம்ம இடத்த தான் நம்ம கேட்குறோம் தவிர நம்ம இன்னொருத்தவங்க இடத்த நம்ம கேட்கல. இவங்க காலி பண்ணி கொடுத்தாங்கன்னா நான் அதை வித்துட்டு நான் என் ஊருக்காவது போவேன். என் பிள்ளைங்க, நான் தனியாக இருக்கிறேன், 75 வயசு ஆகுது எனக்கு. நம்மளால என்னால் கோர்ட்டுக்கு அங்கே இங்கே என்னால் அலைஞ்சிக்கிட்டுலாம் இருக்க முடியாது இப்போதைக்கு. ஏதோ வித்துட்டு நம்ம ஊருக்கு போய் சேருவோம், பிள்ளைங்க கூட போய் சேருவோம், கொஞ்சம் நாள் இருக்கிற மட்டுமாவது கொஞ்சம் நல்லபடியாக இருந்துட்டு போகணும்னு நினச்சி தான் நம்ம அதை சொல்கிறோம். அவர் வந்து உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் நான் என்ன செய்ய முடியும்? நான் 5 கோடி ரூபாய் சொத்துங்க, அது 2.5 கோடி கேட்குறாரு. நான் எப்படிங்க கொடுக்க முடியும்? நான் நியாயமாக தான் கேட்டேன். சரி 1 கோடி குறைச்சிட்டு 4 கோடியாவது கொடுங்கிறதுக்கு மாட்டேன்னு சொல்லிட்டு உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ நான் என்ன செய்ய முடியும்? எனக்கு எந்த ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்லாம் எதுவும் கிடையாது. நம்ம தனி மனுஷன், அது நான் தனியாக இருக்கிறேன் இப்போதைக்கு. இல்லை அவங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்லைங்க, நல்லா தான் ஏதோ பிபி சுகர் தான் தேவை, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலான்னு தான் நம்ம போய் அதை விற்கிறதுக்கே போனேன் அந்த இடத்த. இல்லாட்டி நான் ஒன்றும் வாடகைக்கு வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நான் நல்லா இருந்தால் ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, சரி அப்பா பிள்ளைங்க கூப்பிடுது, அப்பா நீங்கள் தனியாக இருந்துட்டு ஒன்றும் தனியாக செய்ய முடியாது உங்களால், ஊருக்கு அழைச்சிட்டு வாங்க, நம்ம பிள்ளைங்க தான் நாங்கள் அம்மாவை கவனிச்சுக்கிறோம்னு சொல்லி கூப்பிடக்குள்ள நான் போகலான்னு தான் ஆசைப்படுவேன். யாராக இருந்தாலும் நான் வந்து அவங்க சொத்தை நான் கேட்கல, என் சொத்தை தான் நான் கேட்குறேன். என் இடத்த கொடுங்க, திருப்பி கொடுங்க, இல்லை நியாயமாக இருந்தால் வாங்கிங்கன்னு தான் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு மாட்டேன், நீங்க விற்கவும் விட மாட்டாரு, அவரும் வாங்கிக்க மாட்டாரு. நான் வாடகையை நான் கேட்காம அவரே போடுறாரு. லீஸ் டீடும் கிடையாது. லீஸ் டீடு முடிஞ்சு 2 வருஷம் ஆகுது.
இந்த மாதிரிலாம் செஞ்சால் நான் என்ன செய்ய முடியும்? கேட்டால் எனக்கு அவரை தெரியும், இவரை தெரியும், மந்திரியை தெரியும், நான் நம்ம என்ன செய்யறது?
வாடகை விடுறாங்க, அதுக்கப்புறம் அவருக்கு வருது. ஆனாலும் அவர் நான் எதுவும் ஆட்சேபிக்காத போதெல்லாம் அது எனக்கு தற்போது பில்டிங் வேணும் அப்படின்னு கேட்டா அதை திருப்பி கொடுத்துடணும். ஆனா அதை தவிர்த்து விட்டு எனக்கே கூட, ஆனா நான் சொல்ற ரேட்ல கூட சொல்றது எந்த விதத்திலும் ஏற்க முடியாது. ஆகவே புதுச்சேரி அரசாங்கம் அதுக்காக ஒரு புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்தா காவல்துறை என்ன செய்யணும்? நடவடிக்கை எடுக்கணும். எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல. இந்த மாதிரி முதியோர்களா கண்ணீரும் கம்பளியுமாக இருக்கக்கூடியதான் இன்றைக்கு காவல்துறையும் அரசாங்கம் இருக்கிறது. அந்த அரசாங்கம் உரிய பாதுகாப்பு எடுக்க வேண்டும். அவர் எவ்வளவு பெரிய அரசியல் செல்வாக்கு இருந்தாலும் சரிதான், இந்த மாதிரி சாதாரண மக்களுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும். அதனாலதான் இன்றைக்கு மக்கள் மன்றத்துக்கு வந்திருக்காரு, பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் அரசாங்க அதிகாரி நாளைக்கு வந்து டிஜிபியும் கவர்னரையும் சந்திக்க இருக்கிறோம். ஆகிய உரிய நடவடிக்கை தீர்வு கிடைக்கும்னு சொல்லி நான் நம்புறோம். முன்னாள் அமைச்சர் திமுகவுடைய புதுச்சேரி மாநில அவைத் தலைவராக இருக்கிறார். அவர் வகிக்கக்கூடிய பொறுப்புக்கு இது அழகல்ல.
இல்ல, கொடுக்கலையா?
எஸ்பி கொடுத்துறாங்க, போலீஸ் கொடுத்துறோம், எஸ்பி கொடுத்துறோம், சட்டம் ஒழுங்குத்துறை தான் அவங்க தான் விசாரிக்கணும். நான் டிஜிபி கொடுத்தா கூட எஸ்ஐ தான் விசாரிக்கணும், இன்ஸ்பெக்டர் தான் விசாரிக்கணும்.
எனக்கு தெரிஞ்சது அவ்வளோ தாங்க. நான் ஒன்றும் பெரிய டிஜிபிக்கு போகணும், ஐஜிக்கு போகணும் எனக்கு தெரியாது. ஏதோ போலீஸில் போய் நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க வாங்கிட்டு சீல் போட்டு கொடுத்தாங்க. சரி, என்ன ஏதோ ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு நினச்சி நம்ம இருந்தோம். இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. அது எல்லாருக்குமே தெரியும். பாண்டிச்சேரி பூரா கிட்டத்தட்ட இந்த செய்தி தெரியும். நானும் அவ்வளோ பேரை அனுப்பியிருக்கேன், வாங்குறதுக்கு வராங்க அந்த இடத்த கேட்டு. யாரையும் வாங்க விட மாட்டார். கேட்டால் வந்து நாங்கள் ரொம்ப ரிலேஷனுங்க, நாங்கள் ரொம்ப தெரிஞ்சவங்க, நீங்களாம் போங்க, நீங்களாம் ஏங்க வர்றீங்க, நான் அவரை பேசி முடிச்சாச்சுங்க, நீங்கள் போங்க, வாங்கியாச்சு. ஏதாவது சொல்லி இந்த மாதிரி செஞ்சால் வாங்குறவங்க என்னங்க செய்வாங்க?
வராங்க. ஆனா வர
எவ்வளோ பேருங்க, கொஞ்சம் நெஞ்சம், ஒரு 100 பேருக்கு மேலே வந்திருப்பாங்க அந்த இடத்துல வாங்க.
எங்க அந்த பக்கத்துல கார்னர்
முருகன் கஃபே இருக்குங்களா, அது நேரே எழுத்தாப்புலங்க,
முருகன் கஃபே நேரு
நேரே எழுத்தாப்புல விஷாக்கான்னு இப்போ பேர் போட்டிருக்கோம். ஜுவல் பேலஸ் அந்த இடம் பேரு, வாசிக்குன்னாண்ட
வாசவி முருகன் ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட்.
விஷாக்கான்னு பேர் போட்டாங்க. முதல்ல ஜுவல் பேலஸ்ன்னு இருந்தது அந்த இடம். ஜுவல் பேலஸ் இடத்த வந்து அவங்களே சும்மா ரினோவேஷன் என்னமோ செஞ்சுக்கிட்டு
நம்ம விஷாக்கா மாத்திருக்காங்க.
விஷாக்கான்னு பேரை மாத்திக்கிட்டாங்க. அது எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஏன் நான் என்னோட உத்தரவு இல்லாம எல்லாம் நடக்குதுன்னா அவங்க சொந்த இடம் மாதிரி செய்யறாங்க. கடைசி அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சுங்க, அவர் காலி பண்ணி தானே ஆகணும். 2 வருஷமா அக்ரிமெண்ட் இல்லாம வாடகையை போட்டுடுறாரு.